அதுக்கப்புறம் எனக்கு புரியல பழனி தம்பி, என்னதான் சொல்ல வர எனக்கு தெரியலையே. What is the weather for today? What is the weather for this weekend? இன்றைக்கும் வீ இன்றைக்கி தான் சிவாப்பா வீக்கெண்டு. ஸோ ரெண்டுத்துக்குமே ஒரே ஆன்சர் தான், வெயில் அதிகமாக இருக்குது. சிவாப்பா எப்படி இப்படி இங்கிலீஷ்லாம் பிச்சு உதறீங்க? வரும்போதே இங்கிலீஷோட வரீங்களே, எப்படி சிவாப்பா? நல்லா இருக்கீங்களா சிவாப்பா? சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. நேற்று வேற தீனா அண்ணா வேற நம்ம லைவ்ல வந்து கோவப்பட்டாரு, எங்க போனாலும் சாப்பிட்டியா என்ன பண்ற சே இதே கேள்வியாகுது. வேற என்னதான் சிவாப்பா பேசுறது, நீங்களே சொல்லுங்க. ஆஜா காய்கானா பக்யூ தூ அக்கா. வேணாண்டா பழனி தம்பி, பழனி தம்பி போதும், வேண்டாம் வேண்டாம். அக்காவுக்கு நான் ஹிந்தி தெரியும், நான் ஒருபோதும் சொல்லலையே. இப்போ கூட நான் என்ன சொன்னேன், தங்கிலீஷ்ல பேசுனேன், ஹிந்தி பேசுன்னு சொல்லலையே பழனி தம்பி. தங்கிலீஷ்ல தானே உன்னை பேச சொன்னேன், ஹிந்திலயா உன்னை பேச சொன்னேன்? நீயே சொல்லு பழனி தம்பி. ஆஜா காயா காணா, ஆஜா காயா காணா பக்கையா டூ அக்கா. சாப்பிட்டியான்னு கேக்குறியா? காணா காயா, காணா காயாவா, காயா காணாவா, காயா காணா பக்காயா. என்ன சாப்பிட்டேன்னு கேக்குறியா, சாப்பிட்டியான்னு கேக்குறியா, என்னதான் கேக்குற நீ? ஒன்னும் புரியல பழனி தம்பி, ஒன்னும் புரியவில்லை. சிவாப்பா இருக்கீங்களா லைவ்ல? பழனி ஆமா, எல்லாம் இது மாதிரியே தான் அமுச்சிட்டு சிரி, நல்லா பல்ல காட்டிட்டு சிரி, சரியா? நீ என்னதான் சொல்ல வர? சாப்பிட்டேன்னு சொல்றியா, இல்ல சாப் சாப்பிட போறியான்னு சொல்றியா, என்னதான் சொல்ல வர சொல்லு. ஆஜ் காயா கானா, காணானா சாப்பாடு, அது மட்டும்தான் புரியுது. லாஸ்டா அப்புறம் அக்கான்னு அனுப்பிச்சிக்கிதியா, அது புரியுது. மற்றபடி வேற எதுவும் எனக்கு புரியல பழனி தம்பி, சரியா? சிவாப்பா லைவ்ல இருக்கீங்களா? மெசேஜ் பண்ணுங்க. எந்த சேச்சி கேரளா முட்டம் கதகளி. என்ன அக்கா கேரளா முட்டம், முட்டம்னா என்னடா? முட்டம் கதகளி, கதகளினா டான்ஸு அதானே? முட்டம்னா என்ன தம்பி? ஏன் தம்பி ஏன்? உனக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும், நான் ஒத்துக்கிறேன். நான் தான் கேட்டேனே நேத்தே தான் நீ சொன்னியே எல்லாமே எனக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும்னு சொன்னியே. பழனி தம்பி போதும். என்ன சேச்சி கேரளா கதகளி, கதகளினா டான்ஸு, கேரளானா ஊரு, சேச்சினா அக்கா, எந்தனா என்ன, அது மட்டும்தான் புரியுது. முட்டம்னா என்ன அதுதான் புரியல.
சிவாப்பா ஆளினால் லாங்குவேஜை போட்டுங்க பாருங்க. பழனி தம்பி என்ன பாடுபடுத்தி எடுத்துட்டு இருக்காரு பாருங்களேன். எத்தனை லாங்குவேஜ்லேருந்து எதை எதையோ கேட்குறாரு, ஆனால் என்னன்னு தான் புரியல. முத்து முத்தா அழகழகா அச்சடிச்ச மாதிரி எழுதியிருக்காங்க, ஆனால் என்ன எழுதியிருக்காங்கன்னு தான் புரியலன்ற மாதிரி இருக்குது இது. அம்மி மாட்லாடு அங்கடா காண்டா, இது கன்னடம். ஐயோ பழனி தம்பி வேணாம், போதும் போதும் பழனி தம்பி போதும். நான் தான் நான் வந்து நீ பொய் சொல்கிற நான் சொல்லவே இல்லையே பழனி தம்பி. உனக்கு எந்த லாங்குவேஜும் தெரியாது, நீ பொய் சொல்கிற பழனி தம்பி. நான் ஏதாவது சொன்னேனா? அப்படி எப்படி எந்த வார்த்தையும் நான் விடவே இல்லையே பழனி தம்பி. ஃபஸ்ட்டு ஹிந்தி பேசினேன், ஆஹா ஃபஸ்ட்டு தமிழ் பேசினேன், அப்புறம் இங்கிலீஷ் பேசினேன், அப்புறம் ஹிந்தி, அப்புறம் வந்து மலையாளம், இப்போ கன்னடம், நெக்ஸ்ட்டு தெலுங்கு வருமோ? ஏன் பழனி தம்பி? தீனா அண்ணா கொஞ்சம் லைவ் பார்த்துட்டு இருந்தா வாருங்களேன். இங்கே பாருங்க பழனி தம்பி என்னை வச்சு செய்யறாரு பாருங்க. நீங்கள் தான் வந்தால் ஹெல்ப் பண்ணுவீங்க, வாருங்கள். சிவாப்பா லைவ்ல இருக்கீங்களா? என்ன ஆச்சு? இங்கிலீஷில் ஏதோ மெசேஜ் பண்ணினே இருந்தீங்க, நெக்ஸ்ட் ஆளையே காணவில்லையே. ஒய் சிவாப்பா என்னாச்சு? பழனி தம்பி போதும், பழனி தம்பி போதும். சரியா? உனக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும், நான் ஒத்துக்கிறேன். சரியா? போதும் பழனி தம்பி.